வணக்கம் sir, Airtel air fibre installation video. Customer place பார்த்தீங்கன்னா தேனி லொகேஷனில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு இன்ஸ்டாலேஷன் நேரில் கூட இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேட்சஸ் கேபிள், கேட்சஸ் கேபிள் மூலம் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ண முடியும். ஃபைபரில் ஏரியா ஃபுல்லாக ஏர்டெல் ஏர் ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா outdoor union box, water proof control, Airtel air use பண்ணுற ஆண்டனா, டவர் சிக்னல் படி பேஸ் படி ஒர்க் ஆக செய்யும். இது வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். எல்லா லொக்கேஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர்ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்லி பார்த்தீங்கன்னா ஃபைபரில் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர்ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு ரப்பர் புஷ் வந்து கனெக்ட் பண்ணி செஞ்சுருவாங்க. மழை தண்ணி தூசி போகாத பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா router box, Alexa model router. Airtel air fibre use பண்ணுற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்டர், ஸ்பீக்கர் மாடலில் ரவுட்டர் இருக்கும்.
அதுக்கு அட்வான்ஸ்.
பார்த்தீங்கன்னா ஒரு இன்புட் ரெண்டு அவுட்புட் எடுத்து செஞ்சுக்கலாம். நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா லேப்டாப் யூஸ் பண்ணிக்கலாம். சிசிடிவி கேமரா போட்டு தான் CCTV camera DVR box connect பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 4K set top box. இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா டிவிலையும் உங்களுக்கு 4K set top box support ஆகும். இது ஐபி செட்டாப் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இது இன்டர்நெட் மூலியம் சப்போர்ட் ஆகிறது. நீங்கள் ஒய்ஃபை மூலியம் யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக லேன் கேபிள் போட்டு இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா இடத்துலையும் எல்லா டிவிலையும் சப்போர்ட் அவசியம். டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்துக்கலாம். டிவியில் நீங்கள் இன்டர்நெட் ஆன்லைன் யூஸ் பண்ணிக்கலாம். செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளக் பண்ணி கொடுத்துருவாங்க. பவர் ப்ளக் கொடுத்துருவாங்க. HDMI cable option கொடுத்துருவாங்க. HDMI cable option கொடுத்துருவாங்க. ஏவி பின்னு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ரெண்டு டிவி, உங்கள் டிவி எந்த டிவி என்ன பின் யூஸ் பண்ணணும் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு செஞ்சுருவாங்க. இது பார்த்தீங்கன்னா வாய்ஸ் போடுறது ரிமோட்டு, சென்சார் ரிமோட்டு. இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு புதிய கனெக்ஷன் தேவைப்பட்டா அந்த நம்பர், டிஸ்பிளே நம்பர் கண்டினியூ பண்ணி கால் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடத்துல ஃபைபர் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ் மூவ் பண்ணுறதுக்கு நம்பர் சமைக்க யூஸ் பண்ண தேவை தெரியலனா ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா மைக் ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. மைக் ஆன் பண்ணிச்சு டிவி சேனல்ஸ் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் எல்லாருமே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பிளான் பற்றி எல்லாமே அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிளான் பற்றி தெரியலனா
கால் பண்ணுங்கள். கேட்சஸ் கேபிள் மூலியம் கட் பண்ணிச்சு ஆண்டனாக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் பண்ணி பாக்ஸ் சொல்லுவாங்க. ஆண்டனாக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டருக்கு வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. ரவுட்டருக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. பவர் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிடுவாங்க. ரவுட்டருக்கு ஸ்டாண்டு எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன், ஃப்ரீ மெட்டீரியல். எந்த ஒரு மெட்டீரியலுக்கு பணம் கட்ட தேவையில்லை. ஒன்லி நீங்கள் பிளான் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு அமௌண்ட் பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஓடிடி பார்த்துக்கலாம். நெட் அன்லிமிட் யூஸ் பண்ணிக்கலாம். டிவியில் யூடியூப் பார்த்து எல்லாம் பார்த்து செஞ்சுக்கலாம். இன்டர்நெட் கனெக்ட் ஆயிடுச்சு. ஒயிட் கலர் லைட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒய்ஃபை வந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ரவுட்டர் கனெக்ட் பண்ண ரவுட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. நீங்கள் டேபிள் மேலே யூஸ் பண்ணிக்கலாம், வாலில் ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இன்புட்டு ரெண்டு அவுட்புட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா TV channels, OTT, net unlimited use பண்ணிக்கலாம். டிவியில் நீங்கள் யூடியூப் பார்த்து செஞ்சுக்கலாம். அவுட்டோர் யூனிவர்ஸ் வந்து கேட்ஸ் கனெக்ட் பண்ணி ரவுட்டர் கனெக்ட் பண்ணிடுவாங்க. அவுட்டோர் யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு வெளியிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 5G location இருக்கனால பார்த்தீங்கன்னா நாங்கள் கஸ்டமர் பிளேஸ் உள்ளே வச்சிட்டோம், வீட்டுக்குள்ளே வச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு புதிய கனெக்ஷன் தேவைப்பட்டா பிளான் பற்றி தெரிஞ்சுக்கிற நம்பர் கால் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது 4K set top box, Android TV set top box connect ஆயிடுச்சு.
கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 699 பிளான் எடுத்துக்காங்க. TV channels, OTT, data unlimited, 40 MB speed வரும். 699 பிளான் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2500, 2500 மட்டும் பே பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு சார்ஜஸ் பே பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு free installation, free deposit amount, zero cost only. நீங்கள் பிளான் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும். இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகுது. இது போன்ற உங்களுக்கு ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் பிளான் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அதை நினச்சிங்கன்னா இந்த டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். டிவியில் பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ், ஓடிடி ஆன் ஆயிடுச்சு. இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you sir.